கடவுள் நருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம் அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயனம் பிறக்கும் இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்ரன் ரகர் மிதுனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது புதன் குரு மற்றும் சூரியன் ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்குது ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா சிம்மம் சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள் அதாவது செவ்வாயும் கேதுவும் இருக்குது அது தவிர பார்த்த இல்லைனா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு இந்த ரெண்டு கிரகங்கள் மொத்தமாக பார்த்த இந்த மாதம் ராகு கேத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைப்பட்டுருக்கு இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும் அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலையும் அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆணி மாதத்தில் சுக்ரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார் அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையேனால் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆணி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க அதில் வந்து ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் ஆணி உத்தர தண்ணிக்கு பண்ணக்கூடியது இந்த ஆணி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு வருது அதை தவிர பார்த்த இந்த மாதத்தில் ஆணி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம் அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது இந்த ஆணி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அதற்கு பிறகு பார்த்த இந்த மாதம் ஆணி மகம் மிகவும் விசேஷமான நாள் அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருணகிரிநாதர் என்றைக்குன்னா ஆணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வந்து பார்த்தேன்னா அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்னைக்கு ஆணி கேட்டை கேட்டை அடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்றைக்கி அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம் அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார் அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது அருணகிரிநாதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது ஆணி அமாவாசை இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு ஆணி அமாவாசை சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய ஒரே ராசியில் வரக்கூடிய நாள் அதே போல் பத்தாம் தேதி அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு பௌர்ணமி அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம் ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி ராசியிலே இருக்கிற ராகுவோடு சேர்ந்திருக்கிறார் ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னென்னா குருவின் பார்வையில் இருக்கார் அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதம் பார்த்த குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பெரிய மன அழுத்தம் இருக்காது இருந்தாலும் உடல் உழைப்பு அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் வந்து ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான எண்ணங்கள் தோன்றும் இந்தந்த விஷயங்களை அச்சீவ் பண்ணணும் இதை நம்ம பண்ணியே ஆகணுன்றது ரொம்ப ஓட்டம் ஓடுவீங்க நிச்சயமாக அதற்குண்டான விடை இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் மூணாம் இடத்துல வந்து இப்போ சுக்கரன் இருக்கிறதும் அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது ஏன்னா அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் அங்கேயே இருக்குது குருவும் அங்கேயே இருக்கு அதனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தா சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்குரன் இந்த நான்கு கிரகங்களை தான் மாத கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த மாத கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம் அப்படி இருக்கும் பொழுது பார்த்தாலேயானால் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்று இருக்கிறதுனால எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதை எடுத்தாலும் அதாவது ஏழாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சு ஏழு தொடர்பு குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால வீட்டினுடைய சம்மதத்தின் மூலியமாகவே திருமணங்களோ எந்த ஒரு விஷயங்களோ முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு மூணாம் இடத்துல பார்த்த இல்லையானால் உங்களுடைய சுக்கரன் வேற இருக்கார் அவர் நாலாம் இடத்துல போகும்போது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு புதன் போகிற அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிற குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர பார்த்தேனா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று பிரச்சனைகளை கொடுப்ப மூணாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் புதிய முயற்சிகளை பண்ண பார்ப்பீங்க அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஆனால் சற்று பின்னடைவுகளும் உண்டு அதில் அதாவது கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகள் கடுமையாக போகக்கூடிய ஒருவருக்கு ஒருவர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழாம் இடத்துல கேத்துவோடு சேர்ந்த செவ்வாய் அதனால் வேகம் அதிகமாகி பேச்சுக்கள் அதிகமாகி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவரோடு ரொம்ப ஜாகிரதையாக பழகிறது ரொம்பவும் நல்லது நண்பர்களோடவும் உறவாக பாடுவது ரொம்ப ஜாக இருக்கிறது நல்லது தேவையற்ற வார்த்தைகளோ பேச்சுகளோ இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் ஒரே வாரத்தில் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால சிறு சிறு செலவுகள் புதிய கடன்கள் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் குழந்தைகளுடைய படிப்பு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் வந்து முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறும் ஏன்னா மூணாம் இடத்தின் அதிபதி சம சப்தமத்தில் உங்களுடைய ராசியை பார்க்குறதுனால முயற்சிகள் வெற்றி வரும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களை பொறுத்தவரையும் பார்த்த இலையானால் இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்த இலையானால் அதாவது ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன் ஏன்னா நாலாம் தேதி அதிகாலை வரலும் வருது இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எட்டாம் இடத்தில் சந்திரன் மறையும் பொழுது உங்களுக்கு மனக்காரகன் மனசனுடைய கிளேசத்தை ஏற்படுத்துவான் ஏற்கனவே உங்களுக்கு சனியும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால ரொம்பவும் அதிகமான அழுத்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் உங்களால் முடிஞ்ச பால் அபிஷேகத்துக்கு பால் வந்து தான் கொடுங்கோ கொடுத்துட்டு வாங்கோம் அது வந்து உங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த பொதுவாக பார்த்தோம்னா இந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான கருப்பு மண் கருப்பு துணி அது தவிர வந்து கீழ்த்தட்டு இது அதாவது வேலை செய்கிறவங்க துப்புரவு தொழிலாளர்கள் அந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவங்க போராளிகள் அதாவது இந்த ரெவல்யூஷனரி லீடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய போராளிகள் இவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம் எடுத்த காரியங்கள் நல்லபடியாக இருக்கும் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை இருக்கிறதுனால போராளிகளினுடைய வாய்ஸ் வந்து அந்தளவு எடுபடாது ஏன்னா குருவினுடைய பார்வை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் நாலாம் இடம் போகிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் புதிய கடன் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அஞ்சாமதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ஆறாம் இடத்தில் போகிறது பெரிய விசேஷம் குழந்தைக்காக அதிகமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு சப்தமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சிறு சிறு தொல்லைகளை எதிர்பார்க்கத்தவர் மூலியமாக கொடுக்கக்கூடும் இருப்பினும் முயற்சிகளில் வெற்றி பெறும் பா போட்டித் தேர்வில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர வந்து எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் வெற்றிகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு உண்டு கூட்டு தொழிலில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதிக முதலீடு பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சந்திராஷ்டம காலம் இந்த கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த இதுக்கு அதாவது சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றது அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் இந்த சரபேஸ்வரரை வணங்கிட்டு வர்றதும் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்